திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளக்கெவி, சின்னூர் மற்றும் பெரியூர் போன்ற மலை கிராமங்களில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் அடிப்படை மேம்பாட்டு பணிகள் நடக்கிறது. இப்பணிகளை வனத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் கலெக்டர் சரவணன் மலை கிராமங்களில் நடைப்பயணமாக சென்று ஆய்வு செய்தார்.
Hyderabad Nilgiri என்ன பிரச்சனை?
ஆ சொல்லுங்க.
ஹைதராபாத் நீலகிரி என்ன?
கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளக்கவி அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கான அடிப்படை வசதிகளை உறுதி செய்வதற்காக நம்ம போகிறோம்.
கீர்த்தன் யாரா இருக்கிறா?
அந்த கிராமம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 100 குடும்பங்கள் ஒரு 400 வருஷமாக அங்கேருந்து உருவாகி இப்போ ஒரு 100 குடும்பங்களாக அங்கே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நிறைய உட்கட்டமைப்பு வசதிகள், குறிப்பாக பள்ளி, அங்கன்வாடி, சாலை வசதி. இப்போ கடந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இல்லம் தேடி ரேஷன் அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க இருக்கிற இடத்துக்கு சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் தூரமாக குதிரைகள் மூலமாக ரேஷன் பொருட்களை கொண்டு சென்று முதன் முறையாக அவங்களோட இருப்பிடத்துக்கே கொண்டு போய் கொடுத்துருக்கோம். கூடுதலாக வந்து அவங்களுடைய சாலை வசதி அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. ஸோ அதில் நம்ம இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடிங்கிறத ஏற்கனவே பண்ணிவிட்டு இப்போ ஒரு சாலை மற்றும் ஒரு உயர்மட்ட பாலத்தோடு சேர்ந்து ஒரு 7 கோடி ரூபாய்க்கு வந்து தமிழக அரசு வந்து அறிவித்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. ஸோ அந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்கும் குறிப்பாக அந்த பிரான்ச்லேருந்து இன்னொரு 8 கிலோமீட்டருக்கும் சாலை போட வேண்டியிருக்கு. ஸோ அதில் வனத்துறையோட கட்டுப்பாட்டின் கீழே வர்றதுனால நம்ம ஒரு சுமார் ஒரு 12 ஹெக்டேர் வந்து பொது பயன்பாட்டிற்காக எடுப்பது தொடர்பாகவும் ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கி நம்ம வனத்துறையோடு சேர்ந்தும் இன்றைக்கி ஆய்வுக்கு போகிறோம். முக்கியமாக நம்ம இந்த பயணத்தோட நோக்கம் வந்து அந்த கிராமப்புற மக்களுடைய, அந்த பழங்குடியினர் மக்களுடைய அடிப்படை வசதிகளை வந்து உறுதி செய்வதற்காக தான் நம்ம இந்த இன்னைக்கு போகிறோம்.
சார், இந்த வெள்ளக்கவி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னூர் பெரியூர் கிராமத்துக்கு அந்த கீழே குடகனாறுல 2 இரும்பு பாலங்கள், 3 பாலங்கள் தேவைப்படுது. அது குறித்து ஆய்வு பண்ணுவீங்களா இந்த
இல்லை, இப்போ இன்றைக்கி போகும்போது அவங்க அந்த கிராம மக்களுடைய ஒரு சின்ன கலந்து ஆலோசனை கூட்டம் மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இன்னும் வேறு என்ன அவங்களுக்கு நடைமுறையில் சாத்தியப்படக்கூடிய என்ன அவங்களுடைய குறைகள் இருக்குது, அவங்களுடைய கோரிக்கைகள் இருக்குங்கிறத கேட்டுட்டு அந்த 3 குக்கிராமங்கள் இருக்குது வெள்ளக்கவியில், வெள்ளக்கவி, பெரியூர், சின்னூர் அப்படிங்கிற 3 குக்கிராமம் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மலைப்பகுதியை கருத்தில் கொண்டு எந்த அளவுக்கு சாலை வசதி போட்டு தர முடியுங்கிறது, இந்த இரும்பு பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே ஃபீல்டில் போயிட்டு எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதில் என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அரசினுடைய அனுமதி பெற்று அந்த பணிகள் வந்து துவங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.